பாலக்கோடு காவல் நிலையத்தில் நாடாளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தியை அவதூறாக பேசிய பாஜகவினர் மீது வழக்கு பதிவு செய்யக்கோரி காங்கிரஸ் கட்சியினர் புகார் அளித்துள்ளனர். தருமபுரி மாவட்டம் பாலக்கோடு காவல் நிலையத்தில் நாடாளுமன்ற எதிர்க்கட்சித் தலைவர் ராகுல் காந்தியை அவதூறாக பேசிய பாஜகவினர் மீது வழக்கு பதிவு செய்யக்கோரி பாலக்கோடு நகர காங்கிரஸ் கட்சியின் சார்பில் நகர தலைவர் கணேசன் தலைமையில் புகார் அளித்தனர். புகாரில் மகாராஷ்டிரா மாநிலம் ஷிண்டசேனா கட்சியைச் சேர்ந்த எம்எல்ஏ சஞ்சய் கெய்க்வாட், ரயில்வே இணை அமைச்சர் ரவினீத் பிட்டு, உத்தரப்பிரதேச மாநிலம் அமைச்சர் ரகுராஜ் சிங், பாஜக தலைவர் தர்வீந்தர் சிங் மர்வா, தமிழ்நாடு பாஜக பொறுப்புக்குழு தலைவர் ஹெச் ராஜா உள்ளிட்ட ஐந்து நபர்களும் ராகுல் காந்தியை அவதூறாக பேசி அச்சுறுத்தல் ஏற்படுத்தி வருவதாகவும் அவர்கள் ஐந்து பேர் மீதும் கிரிமினல் நடவடிக்கை மேற்கொள்ள வேண்டும் என புகாரில் தெரிவித்துள்ளனர். இதில் முன்னாள் மாவட்ட கவுன்சிலர் சண்முகம், மாவட்ட பொதுச் செயலாளர் ரங்கசாமி, வட்டார தலைவர் ராஜேந்திரன், மாவட்ட செயலாளர் செந்தில்குமார், விவசாய அணி மாவட்ட தலைவர் அன்பழகன், நகர துணைத் தலைவர் பாலாஜி குமார் மற்றும் நிர்வாகிகள் ரகமத்துல்லா, சீதாராமன், ராஜகோபால், கோவிந்தசாமி, அஸ்வத்குமார் உள்ளிட்டோர் உடனிருந்தனர்.
இந்திய திருநாட்டின் எதிர்க்கட்சி தலைவராக இருக்கும் தலைவர் ராகுல் காந்தியை கொலை செய்ய காயம் ஏற்படுத்த பாஜக தலைவர் தர்விந்தர் சிங் மார்வின் வெளிப்படையான அச்சுறுத்தலுக்காக எதிரான புகார்களை இன்று காங்கிரஸ் கட்சியின் சார்பாக பாலக்கோடு வட்டார நகர சார்பாக காவல் நிலையத்தில் மனு அளிக்கப்பட்டுள்ளது. புகார் மனு அளிக்கப்பட்டுள்ளது.